Jai Sriram. இறைவன் மகாவிஷ்ணு குழந்தையாக அவதரித்த அவதார காட்சியை காண முக்கோடி தேவதேவன்மார்களும் நாரத முனிவரும் பிரம்மா சிவன் போன்ற தெய்வங்களும் இறைவன் அவதாரம் செய்த கண்கொள்ளா காட்சியை காண அங்கே வந்தனர். அப்போது இறைவன் ஒளி பொருந்திய கிரீடமும் அழகேறிய சுருள் முடியும் கருணை நிறைந்த கண்களும் சங்கு சக்கரம் கதை தாமரை ஏந்திய நான்கு கரங்களும் சங்கு போல அழகேறிய கழுத்தும் கழுத்தில் முத்துமாலையும் ரத்தினங்களும் காதில் குண்டலங்களும் அணிந்து சூரிய ஒளியைப் போல பிரகாசிக்கும் முக அழகோடும் வாமன அவதாரத்தில் மூன்று உலகையும் அளந்த பாத கமலங்களோடும் தன் விஸ்வரூப தரிசனம் காட்டி நின்றபோது அந்த கண்கொள்ளா காட்சியை பெற்றெடுத்த கௌசல்யா தேவியும் காணுமாறு இறைவன் அருள் செய்தார். வேறு யாருக்கும் கிடைக்காத இந்த அற்புதமான காட்சியை காணும் பேறு பெற்ற கௌசல்யா இறைவனை பாடி துதித்தாள். சங்கு சக்கர ஜெகநாதா நமோ நமக, ஹரே மதுசூதனா நமோ நமக, தேவதேவா நமோ நமக, வாசுதேவா புருஷோத்தமா நமோ நமக. என்னுடைய வயிற்றில் பிறந்ததால் நான் புண்ணியவதி ஆகிவிட்டேன் என்று சந்தோஷத்துடன் வாழ்த்தி பாடினாள். இந்த மாய காட்சி சில நொடிகளில் மறைந்துவிட்டது. முன்பிறவியில் காசிப முனிவரும் அவர் மனைவி அதிதியும் பகவான் தங்களுக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று பல ஆண்டுகள் தவம் புரிந்ததால் இந்த பிறவியில் தசரதனாகவும் கௌசல்யா தேவியாகவும் பிறப்பெடுத்து இந்த பெரும் பாக்கியத்தை பெற்றார்கள். குழந்தை தொட்டிலில் கை கால்களை அசைத்து விளையாடத் தொடங்கியது. மகாவிஷ்ணுவின் படுக்கையான அனந்தன் லட்சுமணனாகவும் சங்கு சக்கரம் பரத சத்ருக்கனாகவும் மிக அற்புதமாக பிறப்பெடுத்தார்கள். அப்போது தேவர்கள் வானரங்களாகவும் பிறப்பு நடந்தது. குழந்தைகளுக்கு பெயர் சூட்டும் விழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தன்னை காண்பவர்க்கெல்லாம் தன் கண்ணையும் மனத்தையும் பறிக்கிற அழகை உடையவனாதலால் ராமன். ராமன் என்ற சொல்லுக்கு அழகு என்று பொருள். சகல லட்சணங்களும் பொருந்தியவன் லட்சுமணன். பூமி பாரத்தை சுமக்கிறவன் பரதன். சத்துருக்களை அழிக்க வல்லவன் சத்துருக்கனன் என்று திருநாமங்களை வசிஷ்ட முனிவர் சூட்டி மகிழ்ந்தார். எல்லா செடிகளும் பூ பூத்த பிறகு மணம் பரப்பும். ஆனால் துளசி செடியோ முளைக்கும் போதே மணத்துடன் வெளிவருகிறது. அதுபோல லட்சுமணன் பிறக்கும் போதே ராமபக்தியுடனும் சத்ருகனன் பரத பக்தியுடனும் இரு ஜோடிகளாக வளர்ந்து வந்தனர். இப்படி நான்கு தெய்வீக குழந்தைகளும் சத்தியம், வீரம், ஒழுக்கம் போன்ற நல்ல குணங்களோடு சீரும் சிறப்புமாக வளர்ந்தனர். நால்வரும் நல்ல முறையில் கல்வி கற்றனர். வில்வித்தை, குதிரையேற்றம், யானை ஏற்றம் போன்றவைகளை மிகவும் சிறப்புடன் கற்றனர்.
வில்வித்தையில் மிகவும் தேர்ச்சி பெற்று விளங்கினர். இப்படி எல்லா கலைகளையும் கற்று சிறப்புடன் வளர்ந்து வந்தனர். அவர்கள் ஒருவருக்கொருவர் மிகுந்த பாசத்துடன் வளர்ந்தனர். மூத்தவரான ராமனை தன் தந்தையைப் போல கருதி போற்றி வளர்ந்தனர். இவர்களை பார்த்து கோசல நாடே மகிழ்ச்சி அடைந்தது. ஒரு நாள் மகாமுனிவரான விஸ்வாமித்திரர் கோசல நாட்டிற்கு வந்தார். அவரை எல்லா மரியாதைகளுடனும் வரவேற்று அரசர் உபசரித்தார். முனிவரிடம் வந்த காரணம் என்ன என்று அரசர் மிகுந்த பயபக்தியுடன் கேட்டுக்கொண்டார். அப்போது முனிவர் தான் ஒரு யாகம் செய்வதாகவும் அதை மாரீசன் சுபாகு என்ற இரண்டு அரக்கர்கள் தடுக்க முயல்வதாகவும் ராமன் ஒருவனால்தான் அந்த அரக்கர்களை அழித்து யாகத்தை காப்பாற்ற முடியும் என்றும் ராமனுக்கு ஒரு தீங்கும் வராமல் தான் பார்த்து கொள்வதாகவும் கூறினார். ராமனை சிறிது நாட்கள் என்னுடன் அனுப்பி வைக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதனை கேட்ட அரசர் திடுக்கிட்டு, சிறுவனான ராமனால் பெரிய அரக்கர்களை எப்படி அழிக்க முடியும்? அவனை பிரிந்து என்னால் இருக்க முடியாது. ஆதலால் என்னுடைய பெரிய படை வீரர்கள் அனைவரையும் அனுப்புகிறேன். வேண்டுமானால் நானும் உடன் வருகிறேன் என்று கேட்டுக்கொண்டார். இதற்கு விஸ்வாமித்திரர் மிகுந்த கோபத்துடன், வேறு யாராலும் அவர்களை அழிக்க முடியாது, அதனால்தான் ராமனை அழைத்து போக வந்ததாகவும் சினத்துடன் கூறினார். அப்போது அவையிலிருந்த குலகுருவான வசிஷ்டர் அரசரிடம், விஸ்வாமித்திரரின் கோபம் நம்ம எல்லோரையும் எரித்துவிடும். தைரியமாக முனிவருடன் ராமரையும் லட்சுமணனையும் சேர்த்து அனுப்புங்கள். அவர்களுக்கு ஒரு தீங்கும் நேராது என்று வசிஷ்ட மகரிஷி கூறியதைக் கேட்டு அரசர் சமாதானமடைந்து அவர்களை அனுப்ப ஒப்புக்கொண்டார். உடனே ராமனை அழைத்து விவரத்தை கூறினார். தந்தையின் பேச்சுக்கு மறுபேச்சு பேசாத ராமனும் லட்சுமணனும் தந்தையையும் குருமார்களையும் தாய்மார்களையும் வணங்கி ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு விஸ்வாமித்திர முனிவருடன் காட்டுக்கு புறப்பட்டனர். அவர்கள் செல்லுகிற வழியில் காமாசிரமம் என்ற இடத்தில் தங்கினர். அங்கே மன்மத தகனம் நடந்த இடம் அது. அந்த இரவு அங்கு தங்கிவிட்டு மறுநாள் அடர்ந்த காட்டில் நடக்கத் தொடங்கினர். அப்போது பசியும் தாகமும் எடுக்காமல் இருக்க பல அதிபல என்ற ஒரு மந்திரத்தை முனிவர் இரண்டு பேருக்கும் சொல்லிக் கொடுத்தார். விஸ்வாமித்திர முனிவர் ராமனிடம், இந்த காட்டில்தான் அரக்கியான தாடகையும் அவரின் புதல்வர்கள் மாரீசனும் சுபாகுவும் வாழ்ந்து வருகிறார்கள். இவர்கள் மூவரும் பலசாலிகளாகவும் விரும்பிய உருவத்தை எடுக்கும் ஆற்றல் படைத்தவர்களாகவும் உள்ளனர். இவர்கள் மனிதர்களை பிடித்து தின்பதால் காட்டிலுள்ள முனிவர்கள் அனைவரும் பயத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். ஆதலால் ராமா, இந்த அரக்கி தாடகையை சாதாரண பெண்ணாக கருதாமல் அரக்கியாக எண்ணி நீ அவளை கொன்றுவிடு என்று முனிவர் கேட்டுக்கொண்டார்.
ராமன் தன் வில்லை எடுத்து ஒரு பெரிய ஒலியை எழுப்பினார். இதனை கேட்ட மலை போன்ற உருவத்தையுடைய தாடகை அங்கே தோன்றினாள். முனிவருடன் இரண்டு மனிதர்கள் நிற்பதை பார்த்து அவர்களை தின்றுவிடலாம் என்று பெரிய கழுகு ஒன்று எலியை பிடிக்க பாய்ந்து வருவதைப் போல பாய்ந்து வந்தாள். அப்போது ராமனின் வில்லிலிருந்து பாய்ந்த அம்பு குறிதவறாமல் அவள் நெஞ்சை துளைத்து சென்றது. அவள் பெரிய மலை சரிந்து விழுவதைப் போல இறந்து விழுந்தாள். அதிலிருந்து ஒரு தேவதை தோன்றி சாபத்தால் அரக்கியானதாகவும் ராமனின் அம்பினால் சாபம் நீங்க பெற்றதாகவும் கூறி ராமனை வாழ்த்தி துதித்து மறைந்தது. பின்பு மூவரும் விஸ்வாமித்திரனின் ஆசிரமத்திற்கு செல்லத் தொடங்கினர். அந்த ஆசிரமத்திற்கு சித்தாசிரமம் என்று பெயர். ஆசிரமத்தில் இருந்தவர்கள் ராமனையும் லட்சுமணனையும் வரவேற்று இனி தங்களுக்கு ஒரு தீங்கும் வராது என்று கருதி சந்தோஷப்பட்டனர். விஸ்வாமித்திரர் யாகத்தை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்யத் தொடங்கினார். யாகம் நடக்கும் 6 நாட்களும் தான் மௌன விரதம் இருப்பதாகவும் யாகத்துக்கு இடையூறு வராமல் காத்து கொள்ள வேண்டும் என்றும் ஏது நேரத்திலும் அரக்கர்களால் தொந்தரவு நேரும் என்றும் முனிவர் ராமரிடம் கூறிவிட்டு யாகத்தை தொடங்கினார். 5 நாள் யாகம் இனிதாக முடிந்தது. 6ஆம் நாள் யாகம் தொடங்கிய போது மலைபோல உருவம் கொண்ட அரக்கர்கள் மாரீசனும் சுபாகுவும் அங்கே தோன்றினார்கள். லட்சுமணனை யாகத்திற்கு காவலாக நிறுத்திவிட்டு ராமன் அவர்களுடன் போர் புரியத் தொடங்கினார். ராமன் எய்த ராமபாணம் மாரீசனை தாக்கச் சென்றது. மாரீசன் பயந்து ஓடி கடலில் ஒளிந்தான். அந்த அம்பிடமிருந்து தப்ப முடியாது என்று உணர்ந்த மாரீசன் ராமனின் பாதங்களில் வந்து சரணடைந்தான். ராமன் அவனை மன்னித்து அருள் செய்தார். அன்று முதல் அவன் ராமனின் பக்தனானான். மற்றொரு அம்பு சுபாகுவை எரித்து சாம்பலாக்கியது. அவர்களுடன் வந்த எல்லா அரக்கர்களையும் ராமனும் லட்சுமணனும் ஒழித்து கட்டினர். ராம லட்சுமணர்களின் திறமையால் தான் 2 அரக்கர்களும் ஒழிந்தார்கள் என்று விஸ்வாமித்திரர் மிகவும் மகிழ்ந்து அவர்களை பாராட்டி யாகத்தை நல்ல முறையில் முடித்தார். இந்த வேளையில் மிதிலாபுரியில் ஜனகராஜா தன் மகளான சீதையின் திருமணத்திற்கு சுயம்வர ஏற்பாடுகளை செய்யத் தொடங்கினார். அதற்காக யாகம் ஒன்றையும் நடத்தினார். விஸ்வாமித்திரர் ராமரையும் லட்சுமணனையும் அழைத்து கொண்டு மிதிலையை நோக்கி புறப்பட்டார். இத்துடன் பகுதி 2 முடித்துக் கொள்கிறேன். பாலகாண்டம் பகுதி 3 அகல்யா மோட்சம், சிவதனுசு வில்லின் கதை, சீதை திருமணம் போன்றவற்றை பார்க்கலாம். பாலகாண்டம் முடிகிற அன்னைக்கு இதில் இந்த அத்தியாயத்திலிருந்து கொஸ்டின் கேட்பேன், குவிஸ் கொஸ்டின் கேட்பேன். அப்போ தெரியுமான்னு பாருங்கள். நீங்களும் என்னுடன் பயணியுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. நன்றி. தொடரும்.